உள்ளம் என்பது ஆமை உள்ளம் என்பது ஆமை அதில் உண்மை என்பது ஊமை உள்ளம் என்பது ஆமை அதில் உண்மை என்பது ஊமை சொல்லில் வருவது பாதி நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீ சொல்லில் வருவது பாதி நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி உள்ளம் என்பது ஆமை அதில் உண்மை என்பது ஊமை தெய்வம் என்றால் அது தெய்வம் அது சிலை என்றால் வெறும் சிலைதான் தெய்வம் என்றால் அது தெய்வம் அது சிலை என்றால் வெறும் சிலைதான் உண்டென்றால் அது உண்டு இல்லை என்றால் அது இல்லை இல்லை என்றால் அது இல்லை உள்ளம் என்பது ஆமை அதில் உண்மை என்பது உமை ണൽ പോൽ എറിയും നീർ പോൽ കുളി തന്നീ തണൽ പോൽ എറിയും നീർ പോൽ കുളി നമ്പനും പകേ പോൾ തെരി അത് നാട നാട്പട പുരി അത് നാട്പട നാട് പട പുും உள்ளம் என்பது ஆமை அதில் உண்மை என்பது ஊமை சொல்லில் வருவது பாதி நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி உள்ளம் என்பது ஆமை அதில் உண்மை என்பது ஊமை நன்றி இந்த பாடல் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்